குற்றம் நடந்தது என்ன?
திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட காட்டுப்பகுதியில் நபர் ஒருவர் வாகனத்துடன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரவெவ போலீசார் தெரிவிக்கின்றனர். உப்புவெளி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அலஸ்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஆண் ஒருவரை எரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இவர் இறுதியாக மொரவெவ பகுதிக்கு வந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் கடந்த பனிரெண்டாம் திகதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் welcome விகாரை பகுதியை கடந்து பயணித்துள்ளதை அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காணொலி மூலம் கண்டறிந்துள்ளனர். அதன் பின்னர் குறித்த வாகனம் மொரவெவ பகுதிக்கு வராத நிலையில் இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன்போதே பன்மதவாச்சி காட்டு பகுதியில் அவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனத்துடன் எரிக்கப்பட்ட நிலையில் அவருடைய சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவரின் உறவினர்கள் உட்பட பலரிடம் போலீசாரினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மொரட்டுவை லக்ஷபதி ரதுகுருச பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இன்று அதிகாலை நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பொடியையா என்று அழைக்கப்படும் நாற்பத்தொரு வயதான ஹரேந்திரகுமார என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை சம்பவம் தொடர்பில் மொரட்டுவ போலீஸ் நிலைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் மொரட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேங்காய் உரிக்கும் கருவியால் நபர் ஒருவரை குத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். ரத்கம ரணபனாதேனிய பிரதேசத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரத்கம கனேகுட வலகுட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தடல்லகே விமலசேன பிரதேசத்தை சேர்ந்த நபரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரத்கம ரணபனதெனிய பிரதேசத்தில் இரண்டு ஏக்கர் தென்னங்காணியின் உரிமையாளராவார். இந்நிலையில் உயிரிழந்தவருக்கு சொந்தமான தென்னை காணியில் சந்தேக நபர் பத்து தேங்காய்களை பறித்து விற்பனை செய்ததாகவும் அது தொடர்பில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றியதில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் ரத்கம போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் இருந்த வழக்கு தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார் என நீதவானின் கையொப்பமிட்டு வழக்கு அறிக்கை ஒன்றை தயாரித்து மோசடி செய்த நபர் ஒருவர் நீர்கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பணியாற்றிய முன்னாள் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பொய்யான வழக்கு அறிக்கையை தயாரிப்பதற்காக சந்தேக நபர் முப்பத்தைந்து லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளார் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் வெலிசர நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக கடமையாற்றிய போது இவ்வாறான முறையற்ற மோசடியில் ஈடுபட்டு வேலையிழந்து சிறையில் இருந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வென்னப்புவ பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருக்கு எதிராக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விதித்திருந்த பயண தடையை நீக்கும் வகையில் இந்த பொய்யான வழக்கு அறிக்கையை வழங்கி சந்தேக நபர் முப்பத்தைந்து லட்சம் ரூபாவை மோசடியாக பெற்றுக்கொண்டார் என தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை மஜிமா நகர் பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தாக்கிய அவரது சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியை தாக்கும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகிய நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் குறித்த பெண்ணை கைது செய்துள்ளனர். கைதானவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்குள்ளான சிறுமியின் தாய் அவரது தந்தையை பிரிந்து பணிப்பெண்ணாக வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுமியின் தந்தை மறுமணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் சிறுமியின் சிறிய தாய் அவரை தாக்கியுள்ளதுடன் குறித்த சிறுமி வாழைச்சேனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.